அனைவருக்கும் வணக்கம். காற்றின் பாடல். கொளுத்தும் வெயில் சட்டென தணிந்து வானம் இருண்டது. வாடை காற்று வீசியது. புவி சிலிர்த்து மண்ணிலிருந்து சின்னஞ்சிறு மொட்டு முகிழ்ந்தது. அச்செடியை வரவேற்கும் விதமாக பக்கத்து செடிகள் தலையாட்டி மகிழ்கின்றன. சோலைக்குள் சத்தமில்லாமல் வீசியது தென்றல். பூக்கள் அதன் வருகையை உணர்ந்து நறுமணத்துடன் வரவேற்கின்ற. பூவாசம் கலந்த தென்றலில் வண்டுகள் மிதந்து சென்று மலர்களில் அமர்கின்றன. இரவின் இருளமைதியில் இரைச்சலாய் சில சுவர்க்கோழிகள். வறண்ட வானத்தின் இருண்ட புழுக்கம், மழைக்கு ஏங்கும் புவி வெப்ப பெருமூச்சு விடும் கசகசத்த உயிரினங்கள். நின்றுவிட்ட மழை தரும் குளிர் சொட்டு சொட்டாக விளிம்புகளிலிருந்தும் மரங்களிலிருந்தும் விழும் மழைநீர்பட்டுச் சிலிர்க்கும் உயிரினம். குயிலின் கூவலிசை, புள்ளினங்களின் மேய்ச்சலும் பாய்ச்சலும், இலைகளின் அசைவுகள், சூறைக்காற்றின் ஆலோலம், வானத்தின் நடனம், மிதக்கும் வாசம், காற்றின் பாடல், மொட்டின் வருகை, உயிர்ப்பின் ஏக்கம், நீரின் சிலிர்ப்பு. கொளுத்தும் வெயில் சட்டெனத் தணித்து வானம் இருண்டது. வாடை காற்று வீசியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.